தவக்காலத்தின் மூன்றாம் நாள் செய்தி. கிறிஸ்து காட்டும் அன்பு. கிறிஸ்து காட்டும் அன்பு நிபந்தனையற்ற தியாகம் மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய தெய்வீக அன்பாகும். இதை ஆங்கிலத்தில் அகாபே என்று அழைப்பார்கள். பாவிகளுக்காக தன் உயிரை கொடுத்த கிறிஸ்துவின் சிலுவை மரணமே இந்த அன்பின் உச்சகட்ட வெளிப்பாடு. உன்னைப்போல் பிறரையும் அன்பு செய் மற்றும் எதிரிகளையும் அன்பு செய் என்பது இதன் முக்கிய போதனையாகும். கிறிஸ்தவ அன்பின் முக்கிய அம்சம் முதலாவதாக நிபந்தனையற்ற அன்பு, அகாபே. எதிர்பார்ப்புகள் இல்லாத, எதையும் பிரதிபலனாக கோராத அன்பு. தியாக அன்பு, தன் நண்பர்களுக்காக அல்லது பிறருக்காக தன் உயிரை கொடுப்பது போன்ற உச்சகட்ட தியாகம். பரிந்து அன்பு, கிரேஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். நாம் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் கடவுள் நம் மீது காட்டும் அன்பினால் நாம் நம் பாவங்களிலிருந்து விடுதலையாகி மீட்பை பெறுகிறோம். இதை பரிந்து அன்பு என்று அழைக்கிறார்கள். செயல் வடிவ அன்பு. அன்பு என்பது வார்த்தைகளால் மட்டுமல்ல, செயல்களாலும், அதாவது உதவி, இரக்கம், மன்னிப்பு ஆகியவற்றின் மூலம் வெளிப்பட வேண்டும். அது ஏழைகள் மற்றும் நோயுற்றோரை உள்ளடக்கியது. இதைதான் இயேசு கிறிஸ்து செய்தார். எதிரிகளை மன்னிக்கும் அன்பு. தமக்கு தீங்கு செய்தவர்களையும் மன்னித்து அவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும். சுருக்கமாக, கடவுளே அன்பாக இருக்கிறார். ஒன்று யோவான் பிரிவு நான்கு இறைவார்த்தை எட்டு சொல்கிறது. நம் கிறிஸ்தவத்தின் அடிப்படை கோட்பாடு அன்பாகும். கிறிஸ்தவம் வலியுறுத்தும் அன்பின் அடிப்படையில் மன்னிப்பு குறித்து நாளை பார்ப்போம். மேலே சொல்லப்பட்ட அன்பை இந்த தவக்காலத்தில் விதைப்போம்.